சோழ நாட்டின் காவலன்.
பகுதி 2: வேட்டையும் தப்பித்தலும்.
அத்தியாயம் 16: கூர்வாளின் சாட்சியம். வரலாற்றின் சில உரையாடல்கள் சாம்ராஜ்யங்களின் தலைவிதியை மாற்றியமைத்திருக்கின்றன. ஒரு சாதாரண வீரனுக்கும் ஒரு மாபெரும் இளவரசனுக்கும் இடையில் ஒரு சிறிய கூடாரத்திற்குள் நடக்கவிருந்த அந்த உரையாடல் அப்படிப்பட்ட ஒன்றுதான். அது நம்பிக்கையின் மீதும் தர்க்கத்தின் மீதும் நாட்டுப்பற்றின் மீதும் நடத்தப்பட்ட ஒரு மாபெரும் யுத்தம். இளவரசர் இராசேந்திரனின் தனி அறை ஒரு மன்னரின் அறையைப் போல ஆடம்பரமாக இல்லை. அது ஒரு தளபதியின் பாசறை போலவே இருந்தது. ஒரு புறம் சோழ பேரரசின் விரிவான வரைபடங்கள் சுவரில் மாட்டப்பட்டிருந்தன. மறுபுறம் பலவிதமான வாள்கள், வேல்கள், ஈட்டிகள் என போர்க்கருவிகள் நேர்த்தியாக அடுக்கப்பட்டிருந்தன. Veerabahu அறையின் நடுவே நிறுத்தப்பட்டான். அவனைச் சுற்றி இளவரசரின் மெய்க்காப்பாளர்கள் நால்வர் கைகளில் உருவிய வாள்களுடன் நின்றிருந்தனர். அறையின் ஒரே ஒரு இருக்கையில் இளவரசர் இராசேந்திரர் கம்பீரமாக அமர்ந்திருந்தார். அவர் கண்கள் Veerabahu வை ஒரு வேட்டை மிருகத்தைப் போல எடை போட்டன. அந்த கண்களின் கூர்மையை தாங்க முடியாமல் பல மாவீரர்களே தடுமாறுவார்கள். ஆனால் Veerabahu சிறிதும் அஞ்சாமல் இளவரசரின் கண்களை நேராக சந்தித்தான். அவன் இழப்பதற்கு எதுவும் இல்லை. சொல், உன் கதை என்ன என்றார் இளவரசர். அவர் குரலில் அதிகாரமும் ஒருவித அதிரியமும் கலந்திருந்தன. Veerabahu ஒரு கணமும் தாமதிக்காமல் பேசத் தொடங்கினான். அவன் அமைச்சர் விக்ரமகேசரி மீது தனக்கு சந்தேகம் ஏற்பட்டதிலிருந்து சத்திரத்தில் நடந்த மோதல், படைத்தலைவர் பிரம்மராயரின் பதற்றம், அமைச்சர் மாளிகையில் கண்ட சிங்க இலச்சினை, அவர் தீட்டிய மாபெரும் சூழ்ச்சித் திட்டம், நாகப்பட்டினம் துறைமுகத்தை தாக்கும் திட்டம் என அனைத்தையும் வரிசை கிரமமாக தெளிவாக எந்த தயக்கமும் இன்றி விளக்கினான். அவன் பேச பேச இளவரசரின் முகத்தில் எந்தவிதமான உணர்ச்சி மாற்றமும் ஏற்படவில்லை. அவர் முகம் பாறையைப் போல இறுகியிருந்தது. அவர் Veerabahu வின் ஒவ்வொரு வார்த்தையையும் அவன் உடல் மொழியையும் அவன் கண்களின் அசைவையும் கூர்மையாக கவனித்துக் கொண்டிருந்தார். Veerabahu பேசி முடித்ததும் அறையில் ஒரு கனத்த மௌனம் நிலவியது. இளவரசர் தன் இருக்கையிலிருந்து எழுந்து அறையில் மெதுவாக நடந்தார். அவர் பார்வை Veerabahu வின் மீதுதான் இருந்தது. நீ சொல்வது ஒரு சுவாரஸ்யமான கதை என்றார் இளவரசர், குரலில் எள்ளல் இழையோட.
என் தந்தையின் இந்த பேரரசின் மிக நம்பிக்கைக்குரிய தலைமை அமைச்சர் ஒரு தேசத்துரோகி என்கிறாய். பாண்டியர்களுடன் கைகோத்து தன் சொந்த நாட்டையே அழிக்க பார்க்கிறார் என்கிறாய். இதை நான் நம்ப வேண்டும், அப்படிதானே? நான் சொல்வது கதையல்ல இளவரசே, என் கண் முன்னே நடந்து கொண்டிருக்கும் உண்மை என்றான் Veerabahu குரல் உடையாமல். இளவரசர் அவன் அருகில் வந்து நின்றான். உண்மைக்கு சான்று வேண்டும் Veerabahu. உன்னிடம் என்ன சான்று இருக்கிறது? நீ ஒரு தேடப்படும் குற்றவாளி. உன் வார்த்தைகளை நான் எப்படி நம்புவது? ஒருவேளை நீயே ஒரு பாண்டிய ஒற்றனாக இருந்து எங்கள் தலைமை அமைச்சரின் மீது பழி போட்டு எங்கள் அரசுக்குள் குழப்பத்தை உண்டாக்க முயலாம் அல்லவா? இளவரசரின் கேள்விகள் கூர்மையான அம்புகளைப் போல இருந்தன. Veerabahu ஒரு கணம் திகைத்தான். அவனிடம் சாட்சியம் எதுவும் இல்லை. அவன் கண்டதும் கேட்டதும் தான் சாட்சியம். அப்போது வீரபாகுவின் நினைவுக்கு ஒன்று வந்தது. சத்திரத்தில் அவன் கொன்ற அந்த மர்ம வீரனின் உடைமைகள். அவன் தப்பிக்கும் அவசரத்தில் அந்த வீரனின் இடையில் இருந்த ஒரு சிறிய பையை எடுத்திருந்தான். அதை இதுவரை திறந்து கூட பார்க்கவில்லை. இளவரசே, என்னிடம் ஒரே ஒரு சான்று உள்ளது. அது இந்த சூழ்ச்சியை முழுமையாக நிரூபிக்குமா என்று தெரியாது. ஆனால் நான் சொல்வதில் உண்மை இருக்கிறது என்பதை உங்களுக்கு உணர்த்தும் என்றான். அவன் தன் இடுப்பில் செருகியிருந்த அந்த சிறிய தோல் பையை எடுத்தான். அதை காவலர்கள் வாங்கி இளவரசரிடம் கொடுத்தனர். இளவரசர் அந்த பையை திறந்து உள்ளே இருந்த பொருட்களை மேசையின் மீது கொட்டினார். அதில் சில பாண்டிய நாட்டு நாணயங்களும் ஒரு சிறிய நஞ்சு புட்டியும் இருந்தன. ஆனால் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது அதிலிருந்த ஒரு சிறிய ஓலைச்சுருள். இளவரசர் அந்த ஓலையை பிரித்து படித்தார். அது ஒருவித மந்தன குறியீடுகளால் எழுதப்பட்டிருந்தது. என்ன இது, எனக்கு புரியவில்லையே என்றார் ஒரு தளபதி. பொறு என்றார் இளவரசர். அவர் கண்கள் அந்த ஓலையின் மீது கூர்மையாக பதிந்திருந்தன. அவர் தன் இளமை காலத்தில் ஒற்றர் படைகளுக்காக பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட பல மந்தன மொழிகளை கற்றிருந்தார். அவர் அந்த ஓலையை மீண்டும் மீண்டும் படித்தார். அவர் முகம் மெல்ல மெல்ல மாறத் தொடங்கியது. அவர் புருவங்கள் சுருங்கின. அவர் உதடுகள் இறுக்கமாகின. கடவுளே என்று மெல்லிய குரலில் முணுமுணுத்தார். என்ன ஆயிற்று இளவரசே என்று தளபதி கேட்டார். இளவரசர் நிமிர்ந்து வீரபாகுவை பார்த்தார். இப்போது அவர் பார்வையில் இருந்த சந்தேகம் மறைந்து ஒருவித அதிர்ச்சியும் கோபமும் குடிகொண்டிருந்தன. இந்த ஓலையில் நம் நாகப்பட்டினம் துறைமுகத்தின் வரைபடம் இருக்கிறது. நம் கப்பல்கள் எங்கே நிறுத்தப்பட்டிருக்கின்றன, ஆயுத கிடங்குகள் எங்கே இருக்கின்றன, காவல் மாடங்கள் எங்கே இருக்கின்றன என்ற அனைத்து விவரங்களும் துல்லியமாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. மேலும் முழு நிலவு இரவில் எந்த பகுதியில் முதலில் தீ வைக்க வேண்டும் என்ற திட்டமும் இதில் இருக்கிறது. அறையிலிருந்த அனைவரும் அதிர்ச்சியில் உறைந்தனர்.
இவ்வளவு துல்லியமான தகவல்கள் அரண்மனையின் மிக உயர்ந்த அதிகாரிகளின் துணை இல்லாமல் வெளி ஆட்களுக்கு கிடைத்திருக்க வாய்ப்பே இல்லை. இளவரசர் அந்த ஓலையின் கடைசியில் இருந்த ஒரு சிறிய முத்திரையை நோக்கினார். அது ஒரு வாளை சுற்றி ஒரு பாம்பு பின்னிக் கொண்டிருப்பது போல இருந்தது. இந்த முத்திரை, இது படைத்தலைவர் பிரம்மராயருடையது என்றார் ஒரு தளபதி அதிர்ச்சியுடன். வீரபாகுவுக்கு இப்போது புரிந்தது. படைத்தலைவர் பிரம்மராயர் சூழ்ச்சிக்கு துணை போகவில்லை. அவர் அமைச்சரால் மிரட்டப்பட்டிருக்கிறார். இந்த ஓலையை காட்டி அவரை பணிய வைத்திருக்கிறார்கள். அதனால்தான் அவர் அன்று அவ்வளவு பதற்றத்துடன் காணப்பட்டார். இளவரசர் இராசேந்திரர் வீரபாகுவின் அருகில் வந்தார். அவர் கண்கள் இப்போது அவனை ஒரு குற்றவாளியாக பார்க்கவில்லை. நீ சொல்வதில் உண்மை இருக்கிறது Veerabahu. இந்த பெரும் சூழ்ச்சியை நீ மட்டும் தனியாக தடுத்திருக்க முடியாது. சரியான நேரத்தில்தான் இங்கே வந்திருக்கிறாய். அவர் தன் தளபதிகளை நோக்கி திரும்பினார். அவர் குரல் இப்போது இடி போல ஒலித்தது. தளபதிகளே, தாமதிக்க நேரமில்லை. நம் கடற்படைக்கு ஆபத்து. முழு நிலவுக்கு இன்னும் ஒரே ஒரு நாள் மட்டுமே இருக்கிறது. நமது குதிரை படையின் சிறந்த பிரிவை தயார்படுத்துங்கள். நாம் உடனடியாக நாகப்பட்டினம் புறப்பட வேண்டும். இளவரசரின் கட்டளை அந்த பாசறையில் ஒரு புதிய வேகத்தை உருவாக்கியது. எங்கும் வீரர்களின் பரபரப்பான ஓட்டமும் குதிரைகளின் கனைப்பொலியும் கேட்டன. இளவரசர் வீரபாகுவின் தோளை தட்டினார். Veerabahu, நீ இனி ஒரு தேடப்படும் குற்றவாளி அல்ல. நீ இந்த போரில் என் படையின் ஒரு முக்கிய வீரனாக இருப்பாய். நீயே எங்களுக்கு வழிகாட்ட வேண்டும். வீரபாகுவின் கண்கள் நன்றியால் கலங்கின. அவன் தனிமரமாக நின்று போராடிய போராட்டத்தில் இப்போது ஒரு மாபெரும் சக்தி, ஒரு பேரரசரே அவனுடன் துணை நின்றார். அவன் இளவரசரின் முன் மண்டியிட்டு, என் கடைசி மூச்சு வரை இந்த நாட்டிற்காகவும் தங்களின் வெற்றிக்காகவும் போராடுவேன் இளவரசே என்று உறுதிமொழி எடுத்தான். சூரியன் அஸ்தமனத்திற்கு கொண்டிருந்தான். ஆனால் சோழ நாட்டின் மீது கழுவிழுந்த சூழ்ச்சி என்ற இருளை கிழிக்க ஒரு புதிய சூரியன் இளவரசர் இராசேந்திரரின் தலைமையில் உதயமாகிக் கொண்டிருந்தது. கங்கைகொண்ட சோழபுரத்திலிருந்து ஒரு பெரும் புயலாக இளவரசரின் குதிரைப்படை நாகப்பட்டினத்தை நோக்கி புறப்பட்டது. அந்த படையின் முன்னால் ஒரு புதிய நம்பிக்கையுடன் Veerabahu தன் குதிரையை செலுத்திக் கொண்டிருந்தான்.
இந்த Sozha Naatin Kaavalan எனும் நமது பெரும் பயணத்தில் நீங்கள் எனக்கு அளித்து வரும் ஆதரவு என் கரங்களிலுள்ள வாளை விட வலிமையானது. உங்கள் ஒவ்வொருவரின் பாராட்டுகளும் போர்க்களத்தில் நான் கேட்கும் வெற்றி முழக்கங்களைப் போன்றவை. நீங்கள் தரும் வரவேற்பு எங்களை மெய்ச்சிலிர்க்க வைக்கிறது. நமது ஃபேபிள்ஸ் படைப்பிரிவின் உங்களை முழுமையாக இணைத்துக் கொள்ளுங்கள். ஆம், திரையில் தெரியும் அந்த சப்ஸ்கிரைப் எனும் சிவப்பு பொத்தானை அழுத்தி நமது படையில் சேருங்கள். நன்றி.